Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா இறால் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இறால் பிரியாணிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. 4 பெரிய வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். 4 தக்காளி பழம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். அரை கிலோ இறாலை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் மல்லித்தழை, 1 கப் புதினா, இஞ்சி பூண்டு கருவேப்பிலை மூணையும் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 பிரியாணி இலை, 2 அன்னாச்சி பூ, 3 கிராம்பு, 2 பட்டை, கல்பாசிப்பூ தேவையான அளவு, 1 டீஸ்பூன் சோம்பு, 4 பச்சை மிளகாய், தேவையான அளவு அரிசி. நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு இறால் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் இன்றைக்கி இறால் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க நம்ம குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சாச்சு பாருங்கள். நமக்கு குக்கர் ஹீட் ஆகட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கர் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. நெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம 2 பட்டை சேர்த்துக்கலாம். கல்பாசி பூ சேர்த்துக்கலாம். 2 பிரியாணி இலை, அன்னாச்சி பூ, கிராம்பு, சோம்பு, பச்சை மிளகாய் அப்படியே சேர்த்துக்கோங்க, கீரை வேண்டியதில்லை. நம்ம வெங்காயம் வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்தாச்சு. நமக்கு வெங்காயம் எவ்வளோக்குள்ளே வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும் வெங்காயம். நான் வந்து எண்ணெய் மட்டும் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நெய் இல்லை, அதனால நெய் சேர்க்கலை. உங்கள் வீட்டில் நெய் கொஞ்சம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
நல்லா பொன்னிறமாக வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நம்ம வந்து வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது. அந்த சமயத்தில் வந்து நம்ம இறாலை நல்லா இங்கே பாருங்கள், கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைசிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இறால் பிரியாணி டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து தண்ணி வரும் இறாலில். நம்ம அரைசியாச்சு பாருங்கள். இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நமக்கு பொன்னிறமாக வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அதையும் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம இப்போ வந்து இறாலை வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, இப்போ அதை நம்ம ஒரு ஃப்ரை பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. பாருங்கள், ஒரு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. நம்ம இறால் வச்சுருந்தோம்ல, அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். எல்லா இறாலும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இறாலில் தண்ணி வரும், அதனால் கொஞ்சம் தண்ணி வத்துற வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கோங்க.
தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்குனா போதும், அதிகமாக வதக்கணும் அவசியம் கிடையாது. பாருங்க, நமக்கு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம், சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நமக்கு எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்க. இறாலிருந்து எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். ட்ரை ஆகட்டும். பாருங்கள், நமக்கு எல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இறாலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இறால் பிரியாணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இறாலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு எவ்வளோக்குள்ள நம்ம சேர்க்கிறோமோ அவ்வளோக்குள்ள பிரியாணி ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம், புதினா சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு தான் அரிசி எடுத்திருக்கேன். நான் இந்த அளவு தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தான் சேர்க்கணும். நீங்கள் அதிகமாக சேர்த்திங்கன்னா சாதம் குழஞ்ச மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. பாஸ்மதி அரிசிக்கு வந்து ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தான் சேர்க்கணும். அதுவே நீங்கள் சாப்பாடு அரிசியாக இருந்தேன்னா ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்று நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அளந்து தான் ஊற்றிருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி. நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு.
பாஸ்மதி அரிசினா ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி மட்டும் சேருங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. சாதம் குழஞ்ச மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க. நான் ஒரு 15 நிமிஷம் பாசுமதி அரிசியை நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நமக்கு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பாசுமதி அரிசியை நம்ம ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம அரிசி சேர்த்தாச்சு. அதிகமாக கலராதீங்க, லைட்டாக கலரிட்டு உப்பு போதுமான்னு சொல்லி பார்த்துட்டு குக்கரை மூடி போட்டுக்கலாம். ரொம்ப கலர்னா அரிசி உடஞ்சிரும், அதனால் ரொம்ப கலராதீங்க. நமக்கு நம்ம ஃபைனலாக கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி போடலாம். ஒரு 2 விசில் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கரை மூடிக்கலாம். நம்ம 2 விசில் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு 2 விசில் விட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஏர் போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்க்கலாம் ஏர் போயிடுச்சான்னு. பாருங்கள், ஏர் போயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள் இறால் பிரியாணி. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சோறு ஒன்றோட ஒன்றும் ஒட்டவே இல்லை பாருங்கள். பாருங்கள், நமக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, இறால் பிரியாணி. இங்கே பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை பாருங்கள். சாதம் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வாவ், பிரியாணி தொட்டுக்க அவிச்ச முட்டை. பாருங்கள், நமக்கு சூப்பரான இறால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை பாருங்கள். நமக்கு இது பாருங்கள், இறாலை பாருங்க. நம்ம இப்படி மசாலா தடவி அதுக்கப்புறம் நம்ம சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.